ஏய், பார்த்து வர தெரியாது, கண்ணு வச்சிருந்த.
அண்ணா, நீங்க தானே திடீர்னு பிரேக் போட்டீங்க. உங்க மேல தப்பு என்ன எதுக்குண்ணா திட்டுறீங்க?
பின்னாடி வர நீ தான்டா ஒழுங்கா பார்த்து வரணும்.
அண்ணா, மரியாதையா பேசுங்கண்ணா. இவ்வளவு நேரம் நான் உங்களுக்கு மரியாதை கொடுத்தானே பேசிட்டு இருக்கேன், அப்புறம் என்ன?
5க்கு 10க்கு தெரு தெருவா அலையிற நாய் நான் உனக்கு மரியாதை கொடுத்து பேசணுமா? நான் யார் தெரியுமா? இந்த ஏரியா இன்ஸ்பெக்டருடைய மச்சான்டா. ஒரு ஃபோன் பண்ணேன்னு வச்சுக்கோ, உன்னால இந்த ஏரியாவிலேயே வண்டி ஓட்ட முடியாத அளவுக்கு என்னால பண்ண முடியும். அந்த அளவுக்கு எனக்கு பவர் இருக்கு. என்னடா பம்பர இப்போ பேசு.
அண்ணா, என் மேல தப்பு, நான் தான் பார்க்க மாட்டேன். என்னை தயவு செஞ்சு விட்டுருங்கண்ணா.
ஏய் நில்றா, என்ன இடிச்சு நீ பாட்டு போயிட்டே இருக்க? கார் டேமேஜுக்கு உங்க அப்பனா வந்து காசு கொடுப்பான்.
அண்ணா, ஆட்டோ கூட தானே டேமேஜ் ஆயிருக்கு, அதுக்கு நான் என்னென்ன பண்றது? நம்ம ரெண்டு பேரும் வேணா இன்சூரன்ஸ்ல கிளியர் பண்ணிக்கலாம்ண்ணா.
எனக்கு நீ புத்திமதி சொல்ல தேவையில்ல, அந்த அளவுக்கு உனக்கு தகுதியும் இல்லை. பாக்கெட்ல எவ்வளோடா காசு வச்சிருக்க?
அண்ணா, என்கிட்ட காசு இல்லைண்ணா.
ஏய் எர்ற, அப்ப இது என்னடா?
அண்ணா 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 அண்ணா, இந்த காசு 3 மாசமா ஆட்டோ டியூ கட்ட வச்சிருந்த காசுண்ணா, தயவு செஞ்சு கொடுத்துருங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா. அண்ணா
ஓ, எனக்கு நீ ஆர்டர் போடுறியா? எட்ரா வெட்ரா கையை.
அண்ணா அண்ணா, இந்த காசு மட்டும் இன்னைக்குள்ள டியூ கட்டலனா ஆட்டோ வந்து தூக்கிட்டு போயிடுவாங்கண்ணா. இந்த ஆட்டோ மட்டும் என்ன, என் குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுண்ணா, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கண்ணா. இந்த காசு மட்டும் தயவு செஞ்சு கொடுத்துருங்கண்ணா. நான் இன்னும் ஒரு மாசத்துக்குள்ளார எப்படியாவது உங்க கார் டேமேஜுக்கு எனக்கு காசு ரெடி பண்ணி கொடுத்துறேண்ணா.
அதெல்லாம் முடியாது.
அண்ணா அண்ணா அண்ணா, ப்ளீஸ் அண்ணா, தயவு செஞ்சு காசை கொடுத்துருங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா. அண்ணா ப்ளீஸ்ண்ணா. அண்ணா, இப்ப நீ காசு கொடுக்குற வரைக்கும் நான் உங்க காலை விட மாட்டேண்ணா, தயவு செஞ்சு கொடுத்துருங்கண்ணா. அண்ணா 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 அண்ணா, தயவு செஞ்சு அந்த காசை கொடுத்துருங்கண்ணா. அண்ணா ப்ளீஸ்ண்ணா. அண்ணா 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 ப்ளீஸ்ண்ணா. அண்ணா அண்ணா அண்ணா, காசு மட்டும் கொடுத்துருங்கண்ணா. அண்ணா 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 ப்ளீஸ்ண்ணா. அண்ணா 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 டியூ கட்டணும் அண்ணா. ஆட்டோவுக்கு வேற டியூ கட்டுவேன். டியூக்கார ஃபோன் பண்ணா என்ன பதில் சொல்றது தெரியல. டியூக்கார ஃபோன் பண்றானே.
இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்? நீ வரியா நான் ஆட்டோ ஆள் வச்சு தூக்கட்டுமா?
அண்ணா அண்ணா, அங்கதானே வந்துட்டு இருக்கேன், ஒரு அரை மணி நேரத்துல வந்துருவேனே.